இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம். தமிழொலி நிகழ்ச்சியூடாக தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகள் பார்வையோடு இணைந்திருக்கலாம். கைவசம் நான்கு பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி புதைகுழிக்குள் வெள்ளம், அடுத்த வருடமே அகழ்வு பணிகள், நீதவான் தலைமையிலான குழு நேரில் கள ஆய்வு. செம்மணி மனித புதைகுழிக்குள் மழை நீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த செய்தியை பார்க்கையில் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து இதுவரையில் இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போதும் இருநூற்றி நாற்பது மனித எலும்பு கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ரஜிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் நேரில் சென்று பார்வையிட்டனர். அதன்போதும் புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த அகழ்வு பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அகழ்வு தளத்திற்கு விஜயம் மேற்கொண்டு அடுத்த கட்ட அகழ்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராயப்படும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் செம்மணியில் மீட்கப்பட்ட காலணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு காலத்துக்கு முற்பட்டது. அதில் முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு சதம் என விலை அச்சிடப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட காலணி ஒன்று தொடர்பில் ஆராயப்பட்டதில் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு காலப்பகுதிகளுக்கு முற்பட்டது என கண்டறியப்பட்டுள்ளது என சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருக்கிறார். செம்மணி மனித புதைகுழியை நேற்று நேற்று நேற்றைய தினம் திங்கட்கிழமை நேரில் பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில் செம்மணி புதைகுழியிலிருந்து காலணி ஒன்று மீட்கப்பட்டது. அதில் முப்பத்தி ஒன்பது ரூபாய் தொண்ணூறு சதம் என விலை காணப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த காலணி நிறுவனத்திடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அக்காலணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்கு இடைப்பட்ட பகுதியில் சந்தையில் விற்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என கருதப்படுகிறது என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் இந்தியா பயணமானார் சஜித் பிரேமதாசா என்ற செய்தியும், அதேபோல யாழில் பெண் இராணுவ சிப்பாயிடம் கைப்பை திருடியவர் ஐஸ் போதையுடன் கைது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த இராணுவ பெண் சிப்பாய் ஒருவரின் கை கைப்பையை திருடிய சந்தேக நபரை ஐஸ் போதைப் பொருளுடன் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் பேருந்துக்காக பெண் சிப்பாய் ஒருவர் காத்திருந்த வேளை அவரது கைப்பையை திருடி கொண்டு சந்தேக நபர் தப்பியோடி இருக்கிறார். கைப்பையினுள் ஒரு பவுன் நகை, பணம் மற்றும் முக்கிய ஆவணங்கள் காணப்பட்ட நிலையில் அது தொடர்பில் சிப்பாய் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருக்கிறார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சந்தேக நபர் கொடிகாமம் பகுதியில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு விரைந்து போலீஸ் குழு சந்தேக நபரை கைது செய்தது. சந்தேக நபரை கைது செய்த வேளை அவரது உடமையிலிருந்து ஐஸ் போதைப் பொருளையும் போலீசார் மீட்டெடுத்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள் என்ற செய்தியும் கொக்குவில் குளப்பிட்டியில் ஹெரோயின் விற்பனையில் ஈடுபட்ட பெண் கைது. யாழ்ப்பாணம் கொக்குவில் ஹெ கொக்குவில் பகுதியில் ஹெரோயின் விற்பனையில் ஈடுபட்டு வந்த குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். கொக்குவில் குளப்பிட்டி சந்திக்கு அருகாமையில் பெண் ஒருவர் ஹெரோயின் விற்பனையில் ஈடுபடுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த பெண்ணை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது அவரது உடைமையிலிருந்து இரண்டு கிராம் ஐநூறு மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது என்ற செய்தியும், யாழ் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் யுத்த காலத்திலிருந்தே அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம், போலீஸ் ஊடக பேச்சாளர் வூட்லர் தெரிவித்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் யுத்த காலத்திலிருந்தே அங்கு இருந்திருக்கலாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ச்சியாக பார்க்கையில் பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் கூரைக்கு அடியிலிருந்து இந்த ஆயுதங்களும் வெடிபொருட்களும் மீட்கப்பட்டமை குறித்து போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வூட்லரிடம் ஊடகவியலாளர்கள் வினாவிய போதே மேற்கொண்டவாறு தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில் குறித்த ஆயுதங்கள் நீண்ட காலமாக, குறிப்பாக யுத்த காலத்திலிருந்தே அங்கு இருந்திருக்கலாம் என தாம் நம்புவதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் நூலகத்தின் கூரைக்கு அடியில் ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் கண்டறியப்பட்டதை அடுத்து பல்கலைக்கழக நிர்வாகம் கோப்பாய் போலீசாருக்கு தகவல் வழங்கியது. இதனை அடுத்து முப்பத்தி ஓராம் தேதி காலை போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் குறித்த பொருட்களை மீட்டெடுத்தனர். அத்துடன் மேலதிக பழுது பார்க்கும் பணிகளின் போது நூலகத்தின் கூரையின் அருகிலுள்ள ஒரு பகுதியிலிருந்து மேலும் ஒரு டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி, இரண்டு மெகசின்கள், வெடிமருந்துகள் மற்றும் பல மருத்துவ உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த நிலையில் அங்கு மேலும் ஆயுதங்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதால் போலீசாரும் விசேட அதிரடி படையினரும் இணைந்து விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளதாக போலீஸ் பேச்சாளர் எஃப் யூ வூட்லர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தெல்லிப்பளையில் விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. தெல்லிப்பளை சந்தியில் நேற்றிரவு இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது தெல்லிப்பளை தெல்லிப்பளை வீ வீட்டு தோட்ட பகுதியைச் சேர்ந்த வசந்தன் வயது முப்பது என்பவரே உயிரிழந்தவர் ஆவார் என்ற செய்தியும், அதே போல கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் ஐஸ் போதைப் பொருளுடன் யாழில் ஆறு பேர் கைது, ஒருவர் வழிப்பறியில் ஈடுபடுபவர், இரு மோட்டார் சைக்கிள்களும் மீட்பு என்ற தொடர்பான புகைப்படம். காணி அபகரிப்பு தொடர்பில் முன்னைய ஆட்சியாளர்களின் மனோநிலையில் தான் அனுர அரசு, நீதியரசர் சி வி விக்னேஸ்வரனும் தெரிவிப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் பரீட்சை எழுவதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்குமாறு அறிவுறுத்தும். உயர்தர பரீட்சைக்கு மாணவர்கள் அமைதியாக முகம் கொடுக்க தேவையான சூழலை அமைத்துக் கொடுக்குமாறு பெற்றோர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. ரயிலுடன் மோதி ஆட்டோ விபத்து, ஒருவர் பலி, இருவர் படுகாயம், ஹம்பகாவில் சம்பவம் என்ற செய்தியும், அரச வேலைக்காக அறுபதாயிரம் பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு, அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு. அரச வேலைக்காக அறுபதாயிரம் ஊழியர்களை ஆட்சேர்ப்பு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், அரசுக்கு எதிரான பேரணியில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம், திலித் ஜெயவீர எம்பி தெரிவிப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அருள்மிகு பெருவுடையார் திருக்கோவிலில் மாமன்னர் ராசராச சோழனின் ஆயிரத்து நாற்பதாவது சதய விழா கடந்த முதலாம் திகதி சனிக்கிழமை தமிழ்நாட்டில் இடம்பெற்றது. இவ்விழாவில் ஈழத்திருநாடும் சோழர்களும் எனும் தலைப்பில் செஞ்சொற்செல்வர் கலாநிதி திரு ஆறு திருமுருகன் அவர்கள் உரை நிகழ்த்தினார் என்று அந்த உரை தொடர்பான புகைப்படங்கள் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பேராயரை சந்தித்தார் வத்திக்கான் அமைச்சர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், இலங்கை சவுதி அரேபியா இடையே கடல்சார் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் கலந்துரையாடல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அரிசி இறக்குமதி முழுமையாக நிறுத்தப்படும் கமத்தொழில் அமைச்சர் தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி முழுமையாக நிறுத்தப்படும் என கம கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி. விளையாட்டு செய்திகளுக்குள் மேசை பந்தாட்ட போட்டியில் மகாயனா கல்லூரி முதலிடம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வலைப்பந்தாட்ட போட்டியின் இறுதியாட்டம் இன்று, அதேபோல ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் சாதனையாளர் கௌரவிப்பு என்ற செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக நேரம் கிடைக்கும் போது அரசியல் செய்யும் நிலைமை என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும், பகிடிவதையால் மரணம் வவுனியா பல்கலைக்கழக மாணவனின் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு. வவுனியா பல்கலைக்கழகத்தில் மரணமடைந்த மாணவனின் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக திடீர் மரண விசாரணை அதிகாரி லா சுந்தரசேகரன் தெரிவித்திருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் மதுவிருந்து நீண்ட நேரம் இடம்பெற்ற நிலையில் சனிக்கிழமை காலை வவுனியா பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப பீடத்தின் முதலாம் ஆண்டில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவர் மரணமடைந்திருந்தார். இவ்வாறு உயிரிழந்தவர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீபுர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய மாணவர் ஆவார். குறித்த மாணவனுக்கு பகடிவதையின் போது வலுக்கட்டாயமாக மதுபானம் பருக்கியதால் மரணமடைந்துள்ளதாக மாணவனின் உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறித்த விடயம் தொடர்பில் பிளவு பூவரசன்குளம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்திருந்ததுடன் திடீர் மரண விசாரணை அதிகாரி சுந்தரசேகரன் அவர்களும் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டார். அதன்பின் குறித்த இளைஞனின் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வவுனியா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் நேற்று வவுனியா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் உடற்கூற்று பரிசோதனைகள் இடம்பெற்றிருந்தது. இதில் இளைஞனின் மரணத்துக்கான காரணம் முழுமையாக கண்டறியப்படாமையால் அவர் இரத்த மற்றும் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை உயிரிழந்த போது அவரது உடலில் கணிசமான அளவு மதுபான செறிவு இருந்திருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் போலீசார் குறிப்பிடுகிறார்கள். அதுடன் விசாரணையின் போது உயிரிழந்த மாணவரின் சகோதரி கடந்த முப்பத்தி ஓராம் தேதி இரவு பல்கலைக்கழக மாணவர்களின் விருந்தொன்றில் சிரேஷ்ட மாணவர்கள் தனது சகோதரருக்கு பலவந்தமாக மதுபானம் வழங்கியதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். தனது சகோதரனுக்கு வேறு எந்த நோயும் இருந்திருக்கவில்லை என்றும் பல்கலைக்கழகத்தில் இடம்பெறும் பகுடிவதை குறித்து பல தடவைகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்ற செய்தியும், தோல்விகளை கண்டு நாம் ஒருபோதும் அஞ்சப் போவதில்லை, சட்டத்தரணி மணிவண்ணன் சூளுரை. இழப்புகளுக்கோ அல்லது தேர்தல் தோல்விகளுக்கோ பயந்தவர்களாக ஒதுங்கி போக மாட்டோம். தமிழ் மக்களை ஒரு தேசமாக கட்டியெழுப்புகின்ற வரலாற்று பயணத்தை நாம் சரியாக முன்னெடுப்போம் என தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியின் உப செயலாளரும் சட்டத்தரணியுமான மணிவண்ணன் உறுதிபட தெரிவித்திருக்கிறார்.
தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியின் தலைமை காரியாலயம் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்ட பின்னர் உரையாற்றுகையிலேயே சட்டத்தரணி மணிவண்ணன் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், எமது அரசியல் கட்சியின் செயற்பாடுகள் தொடர்பாக பலரும் பல விதமாக கருத்துக்கள் சொல்ல முடியும். ஒரு பலவீனமான அமைப்பாக எமது கட்சியை பலரும் விமர்சித்திருக்க கூடும். ஆனால் தமிழ் மக்கள் கூட்டணிதான் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் என்கின்ற அசைக்க முடியாத செய்தியை நான் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இன்னுயிர்களை ஈகம் செய்து தியாகங்களை புரிந்து உரிமைக்காக களமாடிய அத்தனை உயிர்களின் ஆத்மாக்கள் மீது சத்தியம் செய்தவர்களாகவே நாங்கள் இந்த அரசியல் இயக்கத்தை முன்னோக்கி நடத்தி கொண்டிருக்கிறோம். வடக்கு கிழக்கில் நமது தேசம் அங்கீகரிக்கப்பட்டு ஒரு கௌரவமான வாழ்வை இந்த மண்ணில் நிலைநிறுத்தும் வரை நமது அரசியல் இயக்கத்தின் போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், அதேபோல வெளிநாட்டு செய்திகளுக்குள் கென்யாவில் நிலச்சரிவு, இருபத்தி ஒரு பேர் உயிரிழப்பு, பலர் காயம், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தெலுங்கானாவில் ஒரு விபத்து, நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து, இருபது பேர் ஸ்தலத்தில் உயிரிழப்பு என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. தொடர்ச்சியாக வடமாகாண மரநடுகை மாதம் கார்த்திகை ஒன்று தொடக்கம் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தன்னால் அந்த மரத்தின் நிழலில் ஒருபோதும் உட்கார முடியாது என்று தெரிந்தும் மரங்களை நாட்டும் முதியவர்களை கொண்ட சமூகம் மிக பாரிய அளவில் வளர்ச்சி அடையும் என்றும் கிரேக்க பழமொழியோடு அந்த மரநடுகை தொடர்பான விழிப்புணர்வு செய்திகளும் காணப்படுகிறது. இவை வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக செம்மணி மனித புதைகுழிக்கு உடனடியாக நீதி கிட்ட வேண்டும், சம உரிமை இயக்கத்தின் தலைவர் தென்னே ஞானாந்த தேரர் வலியுறுத்து. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் விரைவில் நீதி நிலை நாட்டப்பட வேண்டும் என சம உரிமை இயக்கத்தின் செயல்பாட்டாளர் தென்னே ஞானாந்த தேரர் வலியுறுத்தி இருக்கிறார் என்ற செய்தி பிரதான செய்தியாக இருக்கிறது. அதே போல கைதான முப்பத்தி ஒரு இந்திய மீனவர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவு என்ற செய்தியும், செம்மணி புதைகுழிக்குள் மழைநீர் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வு என்று இயலவை பார்த்த செய்தியொன்று, அதே போல வத்திக்கான் அமைச்சர் கொழும்பை வந்தடைந்தார் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், இளஞ்செழியனுக்கு மீண்டும் அநீதி இழைக்க வேண்டாம் மூத்த பத்திரிகையாளர் தனபாலசிங்கம். மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் பதவி உயர்வை பெறுவதற்கு சகல தகுதிகளையும் கொண்டிருந்த போதிலும் அது குறித்து மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகத்தின் திசாநாயக்காவின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு வந்த போதிலும் தனக்கு பதவி உயர்வு வழங்கப்படாமல் அநீதி இழைக்கப்பட்டதாக கவலை கொண்டிருக்கும் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியனை அரசியலுக்கு இழுத்து வந்து அவருக்கு மீண்டும் அநீதி இழைக்கக்கூடாது என்று ஒரு பத்திரிகையாளர் கருத்து வெளியிட்டிருக்கிறார் என்ற செய்தி. இவை ஈழநாட்டினுடைய முதல் உட்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் வடக்கில் அலங்கார மீன் உற்பத்தி சாத்தியப்பாடு குறித்து ஆராய்வு. கடத்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அலங்கார மீன் உற்பத்தி தொழில்துறையை ஆரம்பித்து அதனை நிலைநிறுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள், சவால்கள் மற்றும் எதிர்நோக்கிய வளர்ச்சி வாய்ப்புகள் குறித்து கலந்துரையாடல் ஒன்றை நடாத்தியிருக்கிறார். கொழும்பு பாதுகாவில் அமைந்துள்ள ஹரித்த அலங்கார மீன் உற்பத்தி பண்ணைக்கு அமைச்சர் சென்றிருந்தார். அங்கு அலங்கார மீன் உற்பத்தியை பார்வையிட்டதோடும் கலந்துரையாடலும் ஈடுபட்டார் என்று அது தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மூளாய் கூட்டுறவு வைத்தியசாலைக்கு புதிய பணிப்பாளர் சபை தெரிவு என்ற கட்டமிடப்பட்ட செய்தி ஒன்றும், அதே போல தமிழர்களின் குடித்தொகை பெருக்கத்தில் பாரிய வீழ்ச்சியில் அலீசன் சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும் காணப்படுகிறது. ஈழநாட்டினுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஈஸ்டர் அரசியல் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கமும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக எதிரணி ஒன்றிணைவை நாம் வரவேற்கிறோம், அமைச்சர் சுனில் ஹெந்தின் நேற்று தெரிவித்தார்.
எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும், அது நல்லது, அதனை நாம் வரவேற்கிறோம் என அமைச்சர் சுனில் ஹெந்துநத்தி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், கைத்தொழில் பேட்டையை பார்வையிட்ட தென்னிலங்கை இளம் அரசியல்வாதிகள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் காணப்படுகிறது. வாகன இறக்குமதிக்காக ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர் கடன் பற்று பத்திரங்களுக்கு இதுவரை அனுமதி, பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவிப்பு. நாட்டில் வாகன இறக்குமதிக்காக இந்த ஆண்டில் இதுவரை சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான கடன் பற்று பத்திரங்களை கடிதங்களை திறக்க அரசாங்கம் அனுமதி அளித்ததாக வர்த்தக வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு, தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்கு வேலை திட்டங்கள் முன்னெடுப்பு. தற்போதைய அரசியல் சூழல் மிகவும் வித்தியாசமானது. சமத்துவம் என்ற போர்வையில் தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்கான வேலை திட்டங்கள் இடம்பெறுகிறது என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இ ஸ்ரீநாத் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டினுடைய இறுதிப்பக்க செய்திகளுக்குள் கழிப்பறை வசதியற்ற பதிமூவாயிரத்து முன்னூற்றி இருபத்தி ஆறு குடும்பங்கள் காடுகள் மற்றும் கடற்கரைகள் போன்ற திறந்த வழிகளை பயன்படுத்துகின்றன. இலங்கை சுகாதாரத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ள போதிலும் பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இன்னும் மலசல கூடங்களுக்கு பதிலாக காடுகள் மற்றும் கடற்கரைகள் போன்ற திறந்த வழிகளை பயன்படுத்துவதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளிவர திணைக்களம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும், அதேபோல யாழ் பல்கலைக்கழகில் ஆயுதங்கள் போலீசார் தீவிர விசாரணை என்ற கட்டமிடப்பட்ட செய்தியொன்றும், முப்பத்தி ஐந்து தமிழக மீனவர்களையும் உடன் விடுவிக்க வேண்டும் விஜய் கோரிக்கை. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள முப்பத்தி ஐந்து மீனவர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய அரசுக்கு உரிய அழுத்தங்களை தமிழக அரசு பிரயோகிக்க வேண்டும் என்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவை ஈழ நாட்டினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். செம்மணி புதைகுழிக்குள் மழை நீர் தேக்கம், மூன்றாம் கட்ட அகழ்வுகள் அடுத்த வருடமே ஆரம்பம், கள ஆய்வின் பின்னர் முடிவு. செம்மணி மனித புதைகுழிக்குள் மழை நீர் தேங்கி நிற்பதனால் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகளை அடுத்த வருடத்தில் ஆரம்பிப்பது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்கிறதான அந்த செய்தி உதயன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது காரைநகர் சண்டிலிப்பாய் ஒருங்கிணைப்பு தலைவராக ஸ்ரீ பவானந்த ராஜா நியமனம் என்கிறதான அந்த செய்தி. யாழ்ப்பாணத்தில் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைமை செயலகம் திறப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. செம்மணியிலிருந்து மீட்கப்பட்ட இருநூற்றி முப்பத்தி ஒன்பது எண்பு தொகுதிகளையும் ஆராய பட்ஜெட் முன்வைப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இளைஞர்களை இலக்கு வைத்து போதை மாத்திரைகள் விற்பனை, சந்தேக நபர்கள் இருவர் கைது. செம்மணியில் மீட்கப்பட்ட காலனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முற்பட்டது என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. கள்ளமுன் கடத்தியவருடைய காலில் பாய்ந்த தோட்டா என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. அத்துமீறி மீன்பிடித்த இந்திய மீனவர்கள் முப்பத்தி ஒரு பேர் நேற்று அதிகாலை கைது, காரைநகர் கடற்பரப்பில் சம்பவம். ஐஸ் போதைப் பொருளுடன் ஆறு சந்தேக நபர்கள் கைது, அவர்களில் ஒருவர் வழிப்பறி சந்தேக நபர் என்கிறதான அந்த செய்தி. இந்திய மீனவர்களை உடன் விடுவியுங்கள், இந்திய வெளிவிவகார அமைச்சுக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம். இவை முதற்பக்க செய்திகளாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மகாபல நிதி முறைகேடு விசாரணைகள் ஆரம்பம். மகாபல புலமைப்பரிசில் நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பாக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு தண்டனை பெற்று தற்போது சிறையில் உள்ள முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவின் காலத்தில் இந்த நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டது என்று முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறையில் உள்ள முன்னாள் அமைச்சரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்வதற்கு லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய குற்றச்சாட்டுகள் விசாரிக்கும் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. ஆயினும் அவர் தனது வழக்கறிஞர்களுடன் கலந்து ஆலோசித்த பின்னரே ஆணைக்குழுவிடம் வாக்குமூலம் அளிக்க முடியும் என்று அறிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பாடசாலை நேர நீடிப்பு பொருத்தமற்ற முடிவு, அதிபர்கள் சங்கம் எதிர்ப்பு. பாடசாலை நேர நீடிப்பு தீர்மானம் ஒரு பொருத்தமற்ற முடிவு. உரிய கலந்தாலோசனை செய்து தீர்மானம் எடுக்காது விட்டால் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள நேரிடும் என்று தர என்று தரப்பட்ட அதிபர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் நிமல் முதுன்கொட்டுவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தற்போது காலை ஏழு முப்பது முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கும் பாடசாலை நேரத்தை இரண்டு மணி வரை நீடிப்பதனால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒரு மன ஒருமைப்பாட்டை பேணுவது கடினமாகிவிடும். இதனால் எந்த ஒரு நன்மையும் ஏற்படாது, மாறாக பாதகமான நிலையை உருவாகும். அதிபர்கள் காலை ஏழு முப்பது முதல் பிற்பகல் ஏழு முப்பது மணி வரை நிர்வாக பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அரை மணி நேரம் பாடசாலை நேரத்தை நீடிப்பதன் மூலம் அதிபர்களுடைய கண்காணிப்பு பொறுப்பு மேலும் அதிகரிக்கப்படுகின்றது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது. பாடசாலை நேர நீடிப்பில் எவ்வித சிக்கலும் இல்லை, கல்வி அமைச்சர் ஹரிணி தெரிவிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. நடப்பாண்டில் அரசுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் ஏழு பில்லியன் வருமானம் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. உள்ளூர் பழச்சாறுகளுக்கு தர சான்றிதழ் கட்டாயம். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் உடனடியாக பருகக்கூடிய அனைத்து பழச்சாறுகளும் கட்டாயமாக இலங்கை தர சான்றிதழ் முத்திரையுடன் இருக்க வேண்டும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. விவசாய மானிய கொடுப்பனவை பயன்படுத்தாவிடில் இனி தண்டம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அலங்கார மீன் உற்பத்தி மேம்பாடு துறைசார் நிபுணர்களுடன் கடற்தொழில் அமைச்சர் ஆராய்வு. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அலங்கார மீன் உற்பத்தி தொழில்துறையை ஆரம்பித்து அதை நிலைநிறுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள், சவால்கள் மற்றும் எதிர்நோக்கிய வளர்ச்சி வாய்ப்புகள் தொடர்பாக கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கள ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார். புனித சார்ல்ஸ் மகா வித்தியாலயம் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் தருமபுரத்தில் கைது. கந்தவரோதயா கல்லூரியில் சாதனையாளர் கௌரவிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இந்த ஆண்டில் முதல் பத்து மாதங்களில் இலங்கைக்கு சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இதன் மூலம் சுங்க திணைக்களம் அறுபத்தி மூன்றாயிரம் கோடி வருமானம் ஈட்டியுள்ளது என்று இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது.
துப்பாக்கி சூட்டில் ஒருவர் பலி என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சுற்றுச்சூழலுக்கு சேதமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துக்கு அறிவிக்கலாம் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஆயுர்வேத சேவைகளை முன்னூற்றி மூன்று பட்டதாரிகள் நியமனம் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது நாமல் ராஜபக்சவை அடுத்த ஜனாதிபதி பெரமுன நம்பிக்கை. நாமல் ராஜபக்ஷ நாட்டில் சிறந்த இளம் தலைவராக செயற்பட்டு வருகின்றார். அவர்தான் அடுத்த ஜனாதிபதி என்று நாட்டு மக்களே கூற ஆரம்பித்துள்ளனர் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களுள் ஒருவரான ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பொது வாக்கெடுப்பு கோரி உலகெங்கும் பொங்கு தமிழ் சிவாஜிலிங்கம் அழைப்பு. பொது வாக்கெடுப்பினூடாகவே எமக்கான அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். பொது வாக்கெடுப்பு கோரிக்கை தொடர்பில் அனைத்துலக கவனத்தை ஈர்த்து அழுத்தங்களை ஏற்படுத்தும் வகையில் உலகெங்கும் பொங்கு தமிழ் நிகழ்வுகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வல்வெட்டித்துறை நகரசபை உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். வடமராட்சியில் கடந்த சனிக்கிழமை நடத்திய ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்கிறதான செய்தி. தூணிடிந்து விழுந்து சிப்பாய் ஒருவர் பலி, மேலும் இருவர் படுகாயம், முல்லைத்தீவில் சம்பவம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. துப்பாக்கி கோரும் இருபது எம்பிக்கள். தொடர்ச்சியாக நாங்கள் செய்திகளை பார்க்கின்ற போது இவைதான் இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ந்தும் தினக்குரல் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். பதிமூன்றை நடைமுறைப்படுத்த பின்னடிப்பு, இந்திய அரசாங்கம் மீது அவநம்பிக்கை ஏற்படுகின்றது என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக பிரசுரமாக இருக்கின்றது. செம்மணி எலும்புக்கூடுகள் மீதான ஆய்வு, உள்நாட்டு நிபுணர்கள் பெயர்கள் பரிந்துரைப்பு என்கிறதான செய்தி. செம்மணியில் புதைகுழிக்குள் வெள்ளம், அடுத்த வருடமே அகழ்வு நடக்கும். பதவி உயர்வு மறுப்பு, கட்டாய ஓய்வு, அனுர அரசை சாடிய நீதிபதி இளஞ்செழியன். சட்ட ரீதியாக கிடைக்க வேண்டிய உரிமை மறுக்கப்பட்டது. ஜனாதிபதிக்கு அனுப்பிய நான்கு கடிதங்களுக்கும் பதிலில்லை. லண்டனின் முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிமா நீதிபதி மா இளஞ்செழியன் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. செம்மணியில் மீட்கப்பட்ட செருப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முந்தையது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி. ஈழதேசம் அங்கீகரிக்கப்படும் வரை தமிழர்களுக்கு விடிவு இல்லை, கட்சி திறப்பு விழாவில் மணிவண்ணன். பாடசாலை நேரம் அதிகரிப்பு ஆராய்ந்திய முடிவு எடுத்தோம், முடிவில் மாற்றமில்லை என்கிறார் பிரதமர் என்கிறதான அந்த செய்தி. வழிப்பறி கொள்ளையர்கள் போதைப் பொருளுடன் கைது. முப்பத்தி ரெண்டாயிரம் போதை மாத்திரைகளுடன் இரு இளைஞர்கள் யாழில் கைது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஹெரோயினுடன் ஹெரோயினுடன் கொக்குவிலில் ஒரு பெண் கைது என்கிறதான அந்த செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது வாகன இறக்குமதி ஒன்று தசம் எட்டு பில்லியன் டாலர் கடன் பெற்று பத்திரங்களுக்கு இதுவரை அனுமதி, பிரதியமைச்சர் ஜெயவர்தன. நாட்டில் வாகன இறக்குமதி இறக்குமதிக்காக இந்த ஆண்டில் இதுவரை சுமார் ஒன்று தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான கடன் பெற்று பத்திரங்களை கடிதங்களை திறக்க அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாக வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதியமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
முறைகேடுகள் இடம்பெற்றதா என ஆராய்க வடக்கு ஆளுநருக்கு மகையர் கையளிப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பனைசார் உற்பத்தி சுன்னாகத்தில் உபகரணங்கள் வழங்கல் நிகழ்வு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. அலங்கார மீன் உற்பத்தி மேம்படுத்த செயற்திட்டம் ஒன்றை உருவாக்க ஆலோசனை. அலங்கார மீன் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி துறையை தேசிய அளவில் மேம்படுத்தும் நோக்கில் ஒருங்கிணைந்த செயல் திட்டம் ஒன்றை உருவாக்குவதற்கு ஆரம்பகட்ட ஆலோசனைகள் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பு கொழும்பில் அமைந்துள்ள ஹரித அலங்கார மீன் உற்பத்தி பண்ணைக்கு விஜயம் மேற்கொண்ட அமைச்சர் சந்திரசேகர் அங்கு அலங்கார மீன் உற்பத்தியை பார்வையிட்டதோடு கலந்துரையாடலிலும் ஈடுபட்டார் என்கிறதான அந்த படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தமிழ் மக்களின் விடுதலைக்காக செயற்பட்ட திருநாவுக்கரசு மறைவு என்கிறதான ஒரு செய்தி. இணுவில் அறிவாலயத்தில் முழுநிலா கலையரங்கம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது முதல் அரையாண்டில் அரசு வருமானம் அதிகரிப்பு நிதியமைச்சர் அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் முதல் அரையாண்டில் அன்பளிப்புகள் நீங்களாக அரசாங்கத்தின் மொத்த வருமானம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்று தசம் ஏழு பில்லியன் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக நிதியமைச்சு அறிவித்துள்ளது. காற்றாலையை ஏற்றிய வாகனம் திருமலை துறைமுகத்தில் விபத்து என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. போலியான பயிற்சி சான்றிதழ்களை தயாரித்த நிறுவனம் இடைநிறுத்தம். போலீஸ் அத்தியட்சர் யாழ் அரசு அதிபரிடையே சந்திப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. எமது சமூகத்துக்குள் போதைப் பொருட்கள் பொற்றீசல் போன்று புகுந்திருக்கின்றன. மாற்று மரக்கட்டளையின் நிர்வாக இயக்குனர் பெனிக்டஸ். போதைப் பொருட்கள் எமது சமூகத்துக்குள் பொற்றீசல் போன்று தாராளமாக புகுந்திருப்பதாக மாற்று மரக்கட்டளையின் நிர்வாக இயக்குனர் பெனிக்னஸ் தெரிவித்துள்ளார் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது தமிழ் மக்கள் கூட்டணி கட்சியின் தலைமை செயலகம் திறந்து வைப்பு என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தமிழக மீனவர்களை இலங்கை கடற்பரப்பில் அதிகளவில் மீன்பிடியில் ஈடுபடுகின்றனர். வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் பேச்சாளர் ஆலம். இலங்கை மீனவர்கள் இலங்கை கடற்பரப்பை பயன்படுத்துவதை விட தமிழக மீனவர்கள் பயன்படுத்துவதே அதிகமாக காணப்படுகின்றது. இலங்கை கடற்பரப்பில் கடல் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எவ்வாறு பலப்படுத்தினாலும் தமிழக மீனவர்கள் அத்துமீறிய வருகையை கட்டுப்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது வலைப்பந்தாட்ட போட்டியில் இறுதியாட்டம் இன்று என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. இளைஞன் காணாமல் போயுள்ளதாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு. மல்லாகம் பகுதியை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கடந்த வெள்ளிக்கிழமை காலை முதல் காணாமல் போயுள்ளார். இது தொடர்பாக பெற்றோர்களால் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஈவினையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றும் மல்லாகம் நரீட்டான் பகுதியை சேர்ந்த சதீஷ்குமார் சஜோசியன் வயது இருபத்தி ஏழு என்பவரை பதினேழு என்பவரை இவ்வாறு காணாமல் போனவர் ஆவார். குறித்த இளைஞன் கடந்த வெள்ளிக்கிழமை காலை எட்டு ஐம்பத்தைந்து மணியளவில் நண்பர் ஒருவரின் பிறந்தநாள் கொண்டாட்டம் ஒன்றுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். இந்நிலையில் அன்றைய தினம் பிற்பகல் மூன்று மணிக்கு பின்னர் இளைஞனின் கைத்தொலைபேசி செயலிழந்து விட்டதாகவும் வீட்டார் பல தடவைகள் கைத்தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ள முயற்சி செய்த போதும் அது பலனளிக்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த இளைஞன் காணாமல் போனமை தொடர்பில் பெற்றோர்களால் தெல்லிப்பளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி.
பரணியில் கல்வி சாதனையாளர் கௌரவிப்பும் பிரிவு விசார நிகழ்வும் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தமிழர்களின் குடிப்பெருக்கம் இலங்கையில் பாரியளவில் வீழ்ச்சி கண்டுள்ளது, கோப்பாய் ஆசிரியர் கலாசாலை அதிபர் லலிசன். இலங்கையில் குடித்தொகை பெருக்கத்தில் தமிழர்களுடைய குறி குடிப்பெருக்கம் பாரியளவில் வீழ்ச்சி கண்டுள்ளதாக கோப்பாய் ஆசிரியர் கலாசாலையின் அதிபர் சந்திர மௌலிஷன் லலீசன் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. பெண்ணின் சங்கிலியை அறுத்த நபரை மக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைப்பு. இயற்கையும் வாழ்வியலும் என்ற துணைப்பொருளில் கலந்துரையாடல் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது புதிய செயற்கைக்கோளை விண்ணில் ஏவிய இஸ்ரேல் என்கிறதான அந்த செய்தி. கென்யாவில் பாரிய நிலச்சரிவில் சிக்கி இருபத்தாறு பேர் பலி, முப்பத்தைந்து பேரை காணவில்லை. மீட்பு பணிகள் தீவிரம், உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கலாம் என சந்தேகம். ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம், ஏழு பேர் பலி, நூற்றி ஐம்பது பேர் படுகாயம். மும்பையில் கைதான போலி விஞ்ஞானி பாகிஸ்தான் உளவு அமைப்புடன் தொடர்புகளை பேணி வந்துள்ளாரா என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. தாய்வானை தாக்கினால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கே நன்றாக தெரியும், சீனாவை சூசகமாக எச்சரிக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் என்கிறதான செய்தி. தேர்தல் பணிகளுக்கு மத்தியில் உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து மீன்பிடித்து மகிழ்ந்த ராகுல் காந்தி என்கிறதான செய்திகள் உலக செய்திகள் பக்கத்திலே பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது அரசாங்கத்திற்கு எதிரான பேரணியில் பங்கு பெற்றுவதற்கு நான் விரும்பவில்லை, எதிர்க்கட்சியிடம் கொள்கை இல்லை என்கிறார் திலீப் ஜெயவீர. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஐசிசி மகளிர் உலக கிண்ணம் முதல் முறையாக சாம்பியனாக மகுடம் சூடியது இந்திய அணி என்கிறதான செய்திகள் இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற செய்திகள். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.